வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். உண்ணாவிரத போராட்ட வரலாற்றில் நீண்ட நெடிய சாதனையை படைத்திருக்கிறார் எரோம் சர்மிளா. மணிப்பூரில் இராணுவ ஆயுத சிறப்பு அதிகார சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி பதினாறு ஆண்டு காலம் அவர் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினார். வரும் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தன்னுடைய போராட்டத்தை முடித்து கொண்டு தேர்தல் களத்தில் இறங்கப் போவதாக அவர் அறிவித்திருக்கிறார். இந்த பார்ப்பன தேசத்தில் அமைதி வழி போராட்டத்திற்கு அரசு செவிசாய்க்காது என்ற முடிவுக்கு சர்மிளா வந்துவிட்டார். இது காந்தி தேசம் என்று கூறப்படுகிறது. ஆனால் இந்த காந்தி தேசத்தில்தான் பார்ப்பன அதிகார வர்க்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஆயுதப்படை சிறப்பு அதிகாரங்கள் சட்டத்தை இயற்றியது. இந்த சட்டத்தின்படி கலவரங்கள் நிகழக்கூடிய பொது இடங்களில் ஐந்து பேர் கூடி நின்றால் விசாரணையின்றி சுட்டு வீழ்த்தலாம். எந்த நேரத்திலும் யாரையும் வாரண்ட் இன்றி கைது செய்யலாம். இந்த செயல்களை செய்யும் இராணுவத்தினர் மீது வழக்கவும் தொடர முடியாது. அவர்களுக்கு தண்டனையும் கிடையாது. இந்த சட்டம் இன்று வரை முறைகேடாக தவறாகவே பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. வடகிழக்கு மாநிலங்களில் மட்டும் ஐயாயிரத்து ஐநூறு அப்பாவி மக்கள் இந்த சட்டத்திற்கு பலியாகி இருக்கிறார்கள். இப்போது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கும் இந்த சட்டம் விரிவாக்கப்பட்டு இருக்கிறது. இவ்வளவு கொடூரமான சட்டத்தை எதிர்த்து அமைதி வழியில் போராடிய பதினாறு ஆண்டு கால போராட்டத்தை இந்திய பார்ப்பன தேசம் அலட்சியப்படுத்தி விட்டது. இந்த நாட்டில் நடப்பது காந்திய ஆட்சியா அல்லது பார்ப்பனிய ஒடுக்குமுறை ஆட்சியா என்பதற்கு சான்றாக எரோம் சர்மிளா திகழ்கிறார். நன்றி.